2026 சட்டமன்ற தேர்தலுக்கான பரப்புரைகள் இப்போதே தொடங்கிவிட்டன. அதிமுக தொடர் தோல்விகளை சந்தித்து வரும் நிலையில் 2026 சட்டமன்ற தேர்தலில் வெல்ல அதிமுகவில் பிரிந்து கிடக்கும் அணிகள் இணைய வேண்டும் என்ற கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. ஆனால் அணிகள் இணைப்பு சாத்தியமில்லை என்று எடப்பாடி பழனிசாமி அறிவித்துவிட்டார். கடந்த 5ஆம் தேதி செய்தியாளர்களை சந்தித்த செங்கோட்டையன் அதிமுகவில் அணிகளை இணைக்க எடப்பாடி பழனிசாமிக்கு 10 நாட்கள் கெடு விதித்தார். இதனால் கடுப்பான எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனை கட்சி பொறுப்புகளில் இருந்து அதிரடியாக நீக்கம் செய்தார். ஆனாலும் கட்சி பொறுப்பில் இருந்து நீக்கியது மகிழ்ச்சிதான் என செங்கோட்டையன் தெரிவித்தார். இந்த நிலையில் செங்கோட்டையன் திடீர் பயணமாக நேற்று விமானம் மூலம் டெல்லி கிளம்பிச் சென்றார். டெல்லியில் உள்ள அமித்ஷா வீட்டில் அவரை செங்கோட்டையன் நேற்று இரவு சந்தித்து பேசியுள்ளார். ஹரித்துவார் செல்வதாக கூறிவிட்டு அமித்ஷாவை செங்கோட்டையன் சந்தித்துள்ளதும் அரசியல் ரீதியாக மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. சந்திப்பில் அதிமுக விவகாரம், எடப்பாடி பழனிசாமியின் அணிகள் இணைப்பு நிலைப்பாடு தொடர்பாகவே இருவரும் பேசியிருக்க வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி குறித்து அமித்ஷாவிடம் செங்கோட்டையன் குற்றச்சாட்டுகளை அடுக்கியிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் செங்கோட்டையன் ஆதரவாளராக கருதப்பட்ட பவானி சாகர் தொகுதி அதிமுக MLA Bannari இன்று AK செல்வராஜை சந்தித்து எடப்பாடி பழனிசாமி பக்கமே இருப்பதாக தெரிவித்துள்ளார். ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளராக AK Selvaraj செங்கோட்டையனுக்கு பதிலாக அந்த பொறுப்பில் நியமிக்கப்பட்டுள்ளார். அவரை நேரில் சந்தித்த MLA Bannari AIADMK பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பக்கமே நிற்போம் என்று கூறியுள்ளார். ஈரோடு கிழக்கு மாவட்ட அதிமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் செல்வராஜை சந்தித்து ஆதரவு தெரிவித்தனர். ஈரோடு கிழக்கு மாவட்ட நிர்வாகிகள் கூண்டோடு ராஜினாமா செய்ததாக வெளியான தகவல் வதந்தி என்றும் எடப்பாடி பழனிசாமி பக்கமே நிற்கிறோம் என்றும் அவர்கள் கூறியுள்ளனர். அதிமுக பொறுப்பில் இருந்து நீக்கப்பட்டுள்ள KA Sengottaiyan அடுத்த கட்ட நடவடிக்கையாக முக்கிய நிர்வாகிகளை சந்திக்க திட்டமிட்டுள்ளதாக கூறப்பட்ட நிலையில் அவருக்கு அதிர்ச்சி அளிக்கும் வகையில் ஈரோடு மாவட்டம் அதிமுக நிர்வாகிகள் பலரும் மேட்டுப்பாளையம் தொகுதி MLA-வான AK செல்வராஜை சந்தித்து ஆதரவு தெரிவித்துள்ளனர். முன்னதாக எடப்பாடி பழனிசாமி தமிழகத்தை காப்போம், மக்களை மீட்போம் என்கிற பெயரில் தொகுதி வாரியாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் அவரின் 4ஆம் கட்ட பிரச்சாரம் இன்று கோவை மாவட்டத்தில் தொடங்குகிறது. அடுத்த 2 வாரங்களுக்கு எடப்பாடி பழனிசாமி கொங்கு மண்டலத்தில் தான் பிரச்சாரம் செய்கிறார். இன்று கோவை மாவட்டம் தொண்டாமுத்தூர், கிணத்துக்கடவு தொகுதிகளில் சுற்றுப்பயணம் செய்கிறார். நாளை பொள்ளாச்சி, வால்பாறை, உடுமலைப்பேட்டை தொகுதிகளில் எடப்பாடி பிரச்சாரம் செய்கிறார். தொடர்ந்து அவர் திருப்பூர், கோவை மாவட்டங்களில் பயணம் மேற்கொள்கிறார். 13ஆம் தேதி வரை அவர் தொடர் பரப்புரையில் ஈடுபட உள்ளார். அதன் பிறகு 3 நாட்கள் எடப்பாடி ஓய்வு எடுக்க உள்ளார். இதையடுத்து 17ஆம் தேதி முதல் அவர் மீண்டும் பிரச்சாரம் தொடங்குகிறார். நீலகிரி, நாமக்கல், கரூர், தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களில் எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் செய்ய உள்ளார். 26ஆம் தேதி அவர் கொங்கு மண்டலத்தில் தான் பயணம் செய்கிறார்.
செங்கோட்டையன் நகர்வுகளால் எந்த தாக்கமும் இல்லை. மக்களின் ஏகோபித்த ஆதரவு எடப்பாடிக்கு இருக்கிறது என்று உணர்த்தும் வகையில் வரவேற்பு ஏற்பாடுகளை பிரம்மாண்டமாக செய்ய கொங்கு மண்டல நிர்வாகிகளுக்கும் எடப்பாடி உத்தரவிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. முக்கியமாக இன்று முன்னாள் அமைச்சர் SP வேலுமணியின் தொண்டாமுத்தூர் தொகுதியில் வைத்துதான் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் தொடங்குகிறார். தன்னுடைய பவரை காட்டுவதற்காக வேலுமணியும் தீவிரம் காட்டி வருவதாக கூறப்படுகிறது. தொண்டாமுத்தூர் தொகுதியில் சுமார் 300 பூத்கள் உள்ளன. சராசரியாக ஒரு பூத்துக்கு 200 பேர் வீதம் சுமார் 20,000 பேரை திரட்ட முடிவு செய்துள்ளனர். ரோட் ஷோ பிரச்சாரம் என்று ஒவ்வொரு பகுதியிலும் குறைந்தது 10,000 பேரை திரட்ட டார்கெட் விதிக்கப்பட்டுள்ளது. 26ஆம் தேதி வரை இதே திட்டத்தை அமல்படுத்த உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.